ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அப்பன் ஒரு முக்கியமான விஷயத்தோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் செல்லமே, வாழ்க்கையில் என்னாலும் தனிமையாக நின்று கொண்டிருக்கிறோம். ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் பல துரோகங்களையும் சந்தித்துவிட்டு இப்பொழுது எனக்கென்று யாரும் இல்லாத சூழ்நிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால் என் அழகு பிள்ளையே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேள். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு புரிந்து கொண்ட பின்பு உன்னுடைய வாழ்க்கையானது இனி சந்தோஷமாக மாறும். உனக்கு உதவி செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் உன்னை சுற்றிதான் இருக்கிறேன். உனக்கு எப்பொழுதும் நான் காவலாக இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது உன்னை வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, ஒரு கூட்டமே காத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு உண்மை தெரியாது. உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன். எந்த காரணம் கொண்டும் அவர்களை எல்லாம் உன்னிடத்திலே நான் நெருங்க விட மாட்டேன். என் செல்லமே, அவர்கள் மனதாலும் உடலாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க திட்டமிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் செய்ய இந்த அப்பன் ஒருபோதும் விடமாட்டேன். என் செல்லமே, நல்லதையே நினைத்து கொண்டு சில சமயங்களில் நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான என் குழந்தைக்கு இப்படி தீங்கினை எல்லாம் செய்துவிட்டு நீ கஷ்டப்படுவதை வேடிக்கை பார்ப்பதற்காக கூட்டமானது எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இனி அதற்கெல்லாம் நீ ஒருபோதும் கலங்கி நிற்காதே. என் செல்லமே, உன்னை காப்பாற்ற இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கின்றேன். சொடுக்கு போடும் நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நான் உன்னை எல்லா துயரங்களிலிருந்தும் மீட்டு விடுவேன். பள்ளத்திலே இருந்தாலும் உன்னை நான் கரை சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, இதுவரை நான் துன்பத்தில்தான் வாழ்கிறேன் என்று நீ வருந்தி நிற்காதே. யார் யார் உன்னை குறை சொன்னார்களோ எல்லோருடைய வாய்களும் உன்னை நிறைவாய் பேசும்படி நான் இனி செய்யப் போகிறேன். இனி உனக்கான வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் செல்வங்களும் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் இனி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான காலத்தை நான் உனக்கு வரவழைக்கப் போகிறேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை இப்போது நான் உருவாக்கிவிடப் போகிறேன். நீ பிறந்ததிலிருந்து இதுவரை எத்தனையோ விஷயங்களை எல்லாம் வெற்றியாக கடந்து வந்து விட்டாய். எத்தனையோ பேர் உன்னை சோதித்தனர். இப்போது மற்றவர்கள் உன்னை துன்புறுத்தும் போதும் அதையெல்லாம் இந்த அப்பனின் அன்பினால் நீ கடந்து வந்து விட்டாய். இனியும் உனக்கு இதுபோன்று செய்பவர்களையெல்லாம் நான் பார்த்து கொண்டு இருந்து விட மாட்டேன். உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து யாராலும் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையானது உயர்வாக சிறப்பாக இருக்கப் போகிறது. உன் மனதில் இருக்கும் கவலைகளையும் கஷ்டங்களையும் என்னிடத்திலே விட்டுவிடு என் செல்லமே. அது மட்டுமல்ல, நீ எக்காரணம் கொண்டும் அழுகக்கூடாது. உன் வாழ்க்கையில் நான் இனி அற்புதத்தை செய்ய போகிறேன். ஏனென்றால் உன்னை ஆட்டுவிப்பவன் நான் தானே. உனது ஆசைகள் எல்லாம் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. என் தங்கமே, உன்னிடத்திலே சில விஷயங்கள் இல்லை என்று கவலைப்படுவதால் எதையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. ஆனால் இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கானவையெல்லாம் நிச்சயமாக மாறும். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறத்தான் போகிறது. என் மீது நீ நிச்சயமாக நம்பிக்கை வைத்து உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மனதிற்குள் நினைத்து கொண்டு என்னிடத்திலே வேண்டுதலாக வைத்தால் போதும். நிச்சயமாக நான் அவற்றையெல்லாம் நல்லபடியாக உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை யாரும் நெருங்கவே முடியாத அளவிற்கு உனக்கு பாதுகாப்பு கவசம் போல நானே வந்து இருக்கப் போகிறேன். நீ வேண்டிய எல்லாவற்றையும் நானே உன்னை தேடி வந்து தரப்போகின்றேன். உனக்கு துணையாக பக்கபலமாக இந்த அப்பன் இருக்கும்போது உனக்கு துக்கம் என்பது ஒருபோதும் இனி இருந்துவிடப் போவது இல்லை. அதனால் இனி வரும் காலங்களில் இந்த அப்பனை நீ மனதார உணரத்தான் போகிறாய். நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக நான் நிற்பேன். என் தங்கமே, நீ எதற்கும் இனி கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை தேடி வந்து நீ வணங்கினாய் அல்லவா? அதனால் இனிமேல் உனக்கு எதிர்கால வாழ்க்கையானது பொக்கிசமாக மாறப்போகிறது. அதனால் இனி எந்த துன்பம் வந்தாலும் சரி, இந்த அப்பனை நீ மனதில் நினைத்து கொண்டால் போதும். அது மட்டுமல்ல, உனக்கான மாங்கல்ய வரத்தை நான் உனக்கு கொடுத்து குழந்தை பாக்கியமும் பெற்று நீ உன் குடும்பத்தோடு இன்புற்று வாழும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். என் குழந்தையே, என் செல்ல குழந்தைகளின் சிலரது இல்லற வாழ்க்கையானது சரியில்லாமல் இருக்கிறது. அதையெல்லாம் இனிதாக அமையும்படி செய்யத்தான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்று கவலைப்படாதே. நேரம் வரும்பொழுது இந்த அப்பன் நானே உன்னை தேடி வருவேன். இத்தனை நாட்களாக நீ சோதனைகளை அனுபவித்ததே போதும். இவையெல்லாம் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னாலே நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். மண்ணில் புதைக்கப்பட்ட விதைகளுக்கே எதிர்காலம் இருக்கும் பொழுது வெறும் தோல்வியைக் கண்டு நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் நீ சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். இப்பொழுதிருந்தே உன்னை இந்த அப்பன் காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லது எல்லாம் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். இனி நீ வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு அடியையும் நீ நம்பிக்கையோடு எடுத்து வைக்கலாம். என் மீது நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும், நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இந்த கருப்பண்ணசாமி நான் வெற்றியையும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் ஒருவரின் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை. என் செல்லமே, ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய், எப்படி கடந்து வருகிறாய் என்பதை பொறுத்துதான் வெற்றி என்பது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேருகிறது. அதனால் எல்லா விஷயங்களிலும் நீ நிதானமாக எதிர்கொள்ள பழகு. உன்னுடைய தேவை என்னவென்று என்னிடத்திலே சொன்னால் போதும், உனக்காக உடனே இந்த அப்பன் வந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் நிவர்த்தி செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். என் செல்லமே, வாழ்க்கை உனக்கு இத்தோடு முடிந்துவிடவில்லை. என் செல்லமே, வாழ்க்கையானது இனிமேல்தான் நீ நன்றாக வாழப் போகிறாய். உனக்கு துரோகங்களை செய்தவர்கள், ஏமாற்றங்களை கொடுத்தவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் அவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.